ஆரம்பித்தார்கள் என்பதை அவர்களே மறந்துவிட்டு, ஒன்று திமுகவிடம் நமது வாக்குகளை அடமானம் வைப்பார்கள் அல்லது அதிமுகவிடம் அடமானம் வைப்பார்கள். இதுதான் வழக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிடர்கள், அதாவது திமுக அதிமுகவாவது பரவாயில்ல, நமது பக்கத்து மாநிலத்து கட்சிக்காரங்கன்னு கூட சொல்லலாம், வேற வீட்டு ஆளுங்க, பக்கத்து வீட்டு ஆளுங்க, நம்ம பங்காளிங்கன்னு கூட சொல்லலாம் இந்த திராவிடர்களை. ஆனா நமது இனத்துக்கு கொஞ்சம் கூட சொந்தம் இல்லாத, நம்மளோட நெருங்கிய தொடர்பு இல்லாத, நம்மளை ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்த நினைக்கும் ஆரிய கட்சிகளோடு தற்போது கூட்டணி வைத்து இங்கே ஒரு கட்சி வந்திருக்கிறது. அந்த கட்சிக்கு நீங்கள் எல்லாம் வாக்கு செலுத்த தயாராக இருப்பீர்கள் என்று நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தும் உங்களுக்கு அதை புரிய வைக்க தான் இங்க நாங்க வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி என்ன சொல்ல வருது? ஒரே ஒரு விஷயம் தான், ஜாதி எப்போதும் உங்களை காப்பாத்தாது, நீங்க தான் ஜாதியை காப்பாத்திக்கிட்டு இருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஜாதி பார்த்து தான் ஓட்டு போட்டிருக்கீங்க இவ்வளவு நாள். அண்ணன் அன்புமணிக்காக, அண்ணன் திருமாவளவனுக்காக ஓட்டு போட்டீங்க. ஆனா இன்னைக்கு அன்புமணி அவர்கள் சற்றும் சிந்திக்காமல், நமது இந்த இன சொந்தங்களை எதிலும் கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக ஏதோ ஒரு சுயநல காரணத்திற்காக பிஜேபியிடம் போய் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். இந்த வன்னியர்களின் சமூகத்திற்காக இடஒதுக்கீடை பெற எண்ணற்ற உயிர் தியாகங்களை செய்து இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்த கட்சி பாமக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த இடஒதுக்கீடு பெற்ற விஷயத்தை எமது கட்சி வரவேற்கிறது. ஆனால் அத்தனை உயிர்களை தியாகம் செய்து பெற்ற இடஒதுக்கீட்டை மறுக்கும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்கள் தற்போது. யோசிச்சு பாருங்க. பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தப்பா எதுவும் பேசலன்னா, தப்பா என்ன பேசிருக்கோம் சொல்லுங்க? பிஜேபி பத்தி பேசிட்டு இருக்கோம். அண்ணனை பத்தி நான் ஒரு வார்த்தையும் பேசலையே. பேசுவோம்.
இது தர்மபுரி மக்கள் ஜனநாயகமாக நாங்க வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். பாமக பத்தி பேசல, பிஜேபி பத்தி பேசுறோம். பிஜேபி பத்தி பேசினா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? பிஜேபி பத்தி பேசினா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? ஏன் கோவம் வருது? ஏன்னா கோவம் வருது? அண்ணா, ஏன் உங்களுக்கு பிஜேபி பத்தி பேசினா கோவம் வருது? அன்புமணி ஐயா மீது எங்களுக்கும் மிகப்பெரிய மரியாதை இருக்கு. மருத்துவர் ராமதாஸ் மீதும் மரியாதை இருக்கு. நாங்க பிஜேபிய பத்தி பேசுறோம். இதேதான் இதேதான் நடக்கும். பிஜேபிய உள்ள விட்டீங்கன்னா இதுதான் மாடல். அது எப்படி திராவிட மாடல் வருபவர்களும் இதைத்தான் கையாளுவார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். பிஜேபிய சொன்னா உங்களுக்கு ஏங்க எரியுது? ஏன் ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பிஜேபி உள்ள வரும்னு சொன்ன கோஷ்டி தானே நீங்க?
இல்ல, ஒரு காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும். அப்ப எங்களுக்கு எவ்வளவு எரிஞ்சிருக்கோம், எவ்வளவு வலிச்சிருக்கோம். பிஜேபி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் ஏமாத்திக்கிட்டு இப்ப நேரடியா பச்சையாக பிஜேபியுடன் கூட்டு வைத்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்ப சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? பகைய முடிப்போமா முடிக்க மாட்டோமா? பிஜேபியோட கூட்டு வச்சிருக்கீங்கன்னா பிஜேபியோட கூட்டு வச்சிருக்கீங்கன்னு தானே சொல்ல முடியும். திராவிட கட்சிகளோட மாறினது பத்தாதுன்னு இப்ப அங்க போயிட்டீங்க, வடநாட்டு கட்சிகளுக்கு தாவ ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன பெரிய கோட்டை, என்ன பெரிய கோட்டை, அத பாத்துடலாம், ஒரு கை பாத்துடலாம் தானே வந்து நிக்கிறோம். பேசுங்க பேசுங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஜனநாயகமா நாங்க வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி அராஜகம் பண்ணி எங்களை வாக்கு சேகரிக்க விடாம பண்ணீங்க. இதேதான் நடந்தது. எண்ணி அஞ்சு மணி நேரம் முன்னாடி அதிமுக காரர்கள் அவங்க எங்களை இதுதான் பண்ணாங்க. பாலக்கோடு தொகுதியில நீதி யார் பக்கம் இருக்குன்னு காவலர்களுக்கு தெரியும். ஒரே வார்த்தையில சொல்றேன், ஒரே வார்த்தையில சொல்றேன், எங்களை உற்று நோக்குபவர்களுக்கு இது சாத்தியமான வார்த்தை, பரிச்சயமான வார்த்தை தான். ஆட்சிக்கு மட்டும் வரட்டும், ஒரு நாள் இந்த அதிகாரம் எங்களிடம் சிக்குச்சு, பச்சை மட்டை தான், பச்சை மட்டை காத்துக்கிட்டு இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பயம் இருக்கட்டும், அந்த பயம், அந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பயம் இருக்கட்டும், இருக்கட்டும். பிஜேபியை பத்தி பேசினா ஏன்னா உங்களுக்கு கோவம் வருது சொல்லுங்கண்ணா. மோடி யாரு உங்களுக்கு? நாங்க தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம், தமிழ் மொழி பேசுறோம், நாங்க தமிழர்கள், நாங்க தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறோம், இந்த நாட்டுக்கான மக்களுக்கான வளர்ச்சியை பத்தி பேசுறோம், கனிம வளம், காட்டு வளம், கடல் வளம் போன்ற வளங்களை காப்பாத்தணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கோம். இது கட்சி, தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறது. எதுக்கு மோடி இங்க? மோடிக்கும் தமிழ் தேசியத்திற்கும், மோடிக்கும் தமிழ்நாட்டிற்கும், மோடிக்கும் தமிழ் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு உங்களுக்கு கோவம் வருது? இது கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும் இந்த கோபம், இந்த கோபம் கூட்டணிக்கு போறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும். அப்படிதான் நான் பேசுவோம். மக்கள் கிட்ட எடுத்து சொல்றது எங்களுடைய கடமை. அந்த வேலைக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம், அந்த வேலையைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு விலையாக எதுவா இருந்தாலும் நாங்க அதுக்கு கொடுக்க தயாரா இருக்கோம். புரிஞ்சுக்கோங்க. எங்களை பார்த்தா பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா? பயப்படுற மாதிரி என்ன தெரியுது? செவனேன்னு வந்து செவனேன்னு வந்து வாக்கு கேட்டுட்டு மிஞ்சி போனா எங்களுடைய பங்காளிகளான திமுகவையும் அதிமுகவும் என்னென்ன பண்றாங்கன்றத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டு போயிருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சின்ற ஒரு வார்த்தை எடுத்திருக்க மாட்டோம். பிஜேபியை பத்தி திட்டிட்டு போயிருப்போம், அவங்க செய்யற தீமைகள் பத்தி சொல்லிட்டு போயிருப்போம். வாலண்டியரா வந்து இப்படி புட்டு புட்டு வைக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. எங்க அண்ணன் சொன்ன ஒரு சொல்லுக்காக கட்டுப்பட்டுக்கிட்டு எந்த இடத்துலயுமே நாங்க பாட்டாளி மக்கள் கட்சின்ற வார்த்தையை பயன்படுத்துறதே கிடையாது. இப்ப நீங்க வந்ததாலதான் பயன்படுத்துறோம், தெரிஞ்சுக்கோங்க.
இங்க இப்போ சண்டைக்கு வந்துட்டு இருக்கிற பாமக சொந்தங்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் வாக்கு வாங்கி இந்த பக்கத்துல ஒரு பேரை வாங்கிட்டா நமக்கு ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் வரும், அதன் மூலமா ஓட்டு காசு கொடுக்கறதுக்காக வாங்கின காசுல நம்ம கொஞ்சம் ஆட்டையை போடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, வெறும் நூறு ரூபாய் கொடுத்து உங்களை வண்டி ஏத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. நூறு ரூபாய் கொடுத்து வண்டி ஏறி கம்பைநல்லூருக்கு நீங்க ஓட்டுக்காக வண்டி ஏறி போயிருக்கீங்க. வெறும் நூறு ரூபாய்க்காக வண்டி ஏத்தின்னு போற உங்களை அந்த வேட்பாளர் எந்த வண்டியில வந்தாங்க யோசிச்சு பாருங்க. உங்களை டாடா ஏசில ஆடு மாடு ஏத்துற மாதிரி ஏத்தி கூட்டத்தை கூட்டிட்டு போறாங்க. ஆனா அந்த அம்மா எந்த வண்டியில வருது? இனோவா கார்ல வருது. அப்போ நீங்க ஒரு ஆட்டு மந்த கூட்டம் தானே. ஆட்டு மந்தைக்கு எதுக்கு கோபம் வரணும்? ஆட்டு மந்த மாதிரி ஒரே ஒருத்த சொன்னது பின்னாடியே போயிட்டு இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? மாறணும்னு இருக்கவே கூடாது உங்ககிட்ட. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வெறும் முன்னூறு ரூபாய் தான் கொடுக்க போறாங்க, ஐநூறு ரூபாய் கொடுக்க போறாங்க. அந்த ஐநூறு ரூபாய்க்கு இடம் அடமானம் வைக்க போற நீ முன்னூறு ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்துக்கு பதினாறு பைசா ஒரு நாளைக்கு பதினாறு பைசாக்கு ஓட்டு போட போறியா, இல்ல ஐநூறு ரூபாய் கொடுத்தா இருபத்தாறு பைசாக்கு ஓட்டு போட போறியா? நல்லா யோசிச்சு பாரு. நம்ம எல்லாருமே தமிழர்கள், நம்மளுக்குள்ள எது கோபம் வரணும்? யோசிச்சு பாருங்க. பிஜேபி காரன் வடக்கன், வடக்கன்ஸுக்கு ஆதரவா வடக்கன் கூட ஏன்னா போயிட்டீங்க அப்படின்னு கேக்குறேன் நானு. இடஒதுக்கீடு விஷயம் நல்லது பண்ணிருக்காரு அண்ணன், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாரு அண்ணன் அப்படின்னு பேசிட்டு இவ்வளவு பண்ண இவரு உங்களை நம்பி நாங்க வாக்கு போட்டோமே, ஆனா வடக்கன் கூட போய் கூட்டணி வச்சிருக்கேன் கேட்டோம். இதுக்கே கோவம் வருது? கோவம் வர அண்ணன் அண்ணங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, போய் உங்க அன்புமணி புடிச்சு கேளுங்க, சௌமியா அன்புமணி புடிச்சு கேளுங்க. ஏன் நாங்க இவ்வளவு நாள் உங்களை நம்பி தானே இருந்தோம், ஏன் இந்த பிஜேபி கூட்டிட்டு வர்றீங்க, இந்த நொண்டி குதிரை பிஜேபி ஏன் கூட்டிட்டு வர்றீங்க அப்படின்னு புடிச்சு காலரை புடிச்சு கேளுங்க. அதுதான் வண்டி இளைஞர்களுக்கு ரோசம் வரணும். அப்படி இருக்கணும் ரோசம் தான். எங்க கிட்ட சண்டை போட்டு என்ன பண்ண போறீங்க? என்ன ஒரு பத்து இருபது வாக்க வாங்கிட்டு போறவங்க தானே பயப்படுறீங்க. கவலைப்படாத, இந்த முறை போடு, ஓட்ட போடு. ஆனா தண்ணி எடுத்து வருவாங்க தான் நீ வந்து ஓட்டு போடுறதுன்னு எனக்கு தெரியும். தண்ணி எடுத்து வர தண்ணி எடுத்து வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு எழுதி கொடுத்துட்டு போற ஏமா வேணா பாண்டு பத்திரத்து கூட எடுத்துன்னு ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து சேராது. அவங்க அதை நிறைவேற்றவும் மாட்டாங்க. புரியுதா? தண்ணி தண்ணி தரேன் தண்ணி தரேன் நம்பிட்டு தான் இருக்காங்க. பக்கத்துல ஒரு கிலோ அரை கிலோமீட்டர் இருக்குது பெண்ணையாறு. இவ்வளவு நாள் ஆட்சி பண்ணிருக்காங்க, அறுபத்தஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்க. என்னத்தை கொண்டு வந்து உங்களுக்கு ஊத்தி விட்டுருவாங்க தண்ணிய? எந்த ஏரியா நம்பி இருக்காங்க? ஏரியில போற கருவேல முடி தான் நம்பி இருக்கு. இங்க தண்ணி ஆயிரம் அடி கீழே போயிடுச்சு. போர் போடுறதுக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா செலவாகுது இல்ல, அந்த காசை வாங்கு. ஏன் முன்னூறு ரூபா வாங்குற? ஏன் முன்னூறு ரூபா வாங்கி ஓட்டு போடுற? எங்க வீட்டுல தண்ணி இல்ல, போர் போட காசு வேணும், ஒரு லட்சம் கூட, மோட்டர் போட காசு வேணும், ஒரு லட்சம் கூட அப்படின்னு கேட்டு போட ஓட்ட சாதாரணமா தூக்கி போட்டுடுற. ஆனா ஏர்ல தண்ணி ரப்பிந்தா நீ ஏன் ஒரு லட்சம் கொடுத்து ஓட்டு போட போற? உன் கிணத்துல தண்ணி மேலதான் வந்திருக்கும், உனக்கு ஏன் தண்ணி பஞ்சம் வருது? யோசிச்சு பாரு. உனக்கு கல்வி இலவசமா கொடுத்திருந்தா நீ பிரைவேட் ஸ்கூல்ல போய் கட்டுற காசு, அந்த காசெல்லாம் வீணா தானே போகுது. வருஷத்துக்கு சாதாரணமா ஒரு வீட்டுல பிரைவேட் ஸ்கூல்ல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஃபீஸ் கட்டுற, அந்த தரத்துக்கு இந்த இங்க பிரைவேட் ஸ்கூல் மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் நடந்தா நீ ஏன் போய் பிரைவேட் ஸ்கூல்ல காசு கட்டுற? யோசிச்சு பாரு. இதேதான் நிலைமை எல்லாருக்குமே, சரியா? அதனால சிந்திச்சு வாக்களிங்க. நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இங்க எல்லாருக்குமான கட்சியா இருக்கு. ஒரு ஜாதி மட்டும் வச்சு என்னைக்கு முதலமைச்சர் ஆகவே முடியாது. எழுதி வச்சுக்க. இத்தனை காலம் ஆயிடுச்சு, நம்பி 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 ஏமாந்து போயிட்டோம். யோசிச்சு பாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச நாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்ச நாங்க பதிமூணு வருஷம் தான் ஆகுது. பதிமூணு வருஷம் முத முத ஒரே ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கின நாங்க இன்னைக்கு ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்கோம். அது காரணம் தனிச்சு தனிச்சு நின்னாங்க. முதல் எலெக்ஷன்ல பாமக ஓட்டு அஞ்சு பர்சன்டேஜ், முத முத பாமக ஓட்டு அஞ்சு பர்சன்டேஜ் தொடர்ந்து அப்படியே நின்னுந்தா இன்னைக்கு அவர் தான் முதலமைச்சர். நான் பாராட்டுறேன். அப்படியே ஏன் நிக்கல? உன்னால முடியாது, நிக்க முடியாது. ஏன்னா உனக்கு உண்மையிலே இனத்தின் மேல பற்றே கிடையாது, ஜாதியின் மேலேயும் பற்று கிடையாது. ஜாதியை தூக்கி அடமான வைப்ப, திராவிட கிட்ட அடமான வைப்ப, பாமக கிட்ட அடமான வைப்ப, அடமான வச்சு அடமான வச்சு நம்மள இழுச்சு வாயில மாட்டிக்கிட்டு இருப்பான். நல்லா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க, நல்லா சிந்திச்சு பாரு. லாஸ்டா ஒரு முறை சொல்லிக்கிறேன், யோசிக்காம ஓட்ட போட்ட, ஜாதிக்காக ஓட்ட போட்ட, எந்த ஜாதி உன்னை காப்பாத்தாது, எந்த மதமும் காப்பாத்தாது. ஒன்னே ஒண்ணு தமிழ் என்ற இனம் மட்டும்தான் உன்னை காப்பாத்தும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. படிச்ச பிள்ளைங்க நாங்கெல்லாம் நாம் தமிழர் கொண்டோம். படிக்காத முட்டா பசங்க திரும்ப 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 புதிய தொழிலுக்கே போடு, ரெட்டலிக்கே போடு, எல்லாம் தூக்கி குட்டிச்சவரா போடு. நாளைக்கு நாடு நாசமா போகும். உன் பேர பிள்ளைங்க உன் காலரை பத்தி கேட்பாங்களா இல்லையான்னு பாரு. கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்டா எப்பா என்ன எதுக்கு நீ திமுக ஓட்டு போட்ட, நாடு நாசமா போயிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. அன்னைக்கு புரியும் உனக்கு. கடைசியா ஒரு முறை சொல்லிக்கிறேன், என் நாலு மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடு. நாளைக்கு தலை நிமிர்ந்து நிக்கிற தமிழ்நாட்டை பாரு. கடைசியா சொல்லுகிறேன், நமது வெற்றி நமது இனத்தின் வெற்றி. நமது அபிநயா அவர்களுக்கு நீங்க அளிக்கும் ஓட்டு இந்த இனத்தை தலை நிமிர செய்யும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
காக்க, மலை வளம் காக்க, மணல் வளம் காக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய.